ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று யாம் வந்தோம் இறங்கு. முன்பொரு நாள் இந்த உலகத்தை இரண்டடியாலே அளந்து கொண்டவனே, உன் திருவடிகளுக்கு மங்களம் உண்டாகுக. ராவணன் இருந்த இடத்திற்கு சென்று அழகிய கோட்டை கொத்தளங்களுடைய இலங்கையில் உள்ள அரக்கர்கள் அழியக் கொன்றவனே, உன் திருத்தோள் வலிமைக்கு மங்களம் உண்டாகுக. சகடாசுரனை கட்டுக்குலைந்து உருமாயும் வண்ணம் உதைத்துக் கொன்றவனே, உன் புகழுக்கு மங்களம் உண்டாகுக. கன்றின் வடிவாக வந்த அசுரனை எரிகருவியாக கொண்டு விளாமரத்தின் காய் வடிவாய் வந்த அசுரன் மீது எரிந்து இருவரையும் அழித்தவனே, உன் திருவடிகளுக்கு மங்களம் உண்டாகுக. இந்திரன் கோபத்தினால் கல்மழையை பெய்யச் செய்த அந்நாளில் கோவர்தனம் என்ற மலையை குடையாக எடுத்து இடையர்களையும் பசுக்களையும் காத்தவனே, உன் கருணை குணத்துக்கு மங்களம் உண்டாகுக. பகைவர்களை வேரோடு ஒழிக்கத்தக்க உனது திருக்கையிலுள்ள வேலுக்கு மங்களம் உண்டாகுக. இவ்வாறெல்லாம் உன் வீர சரித்திரங்களையே துதித்துக் கொண்டு உன்னுடைய அருளை பெறுவதற்காகவே நாங்கள் இன்று வந்துள்ளோம்.
ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்த்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே பக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ருத ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே.
ஏதானி தானி புவனத்ரய பாவனானி சம்சாரரோகசகலீகரணௌஷதானி ஜிஹ்வாதலே மம லிகானி யதா ஷிலாயாம் ராமானுஜேதி சதுராண்யமிருதாக்ஷராணி.
ராமானுஜா என்னும் வல்லமை மிக்க 4 அமுதம் போன்ற எழுத்துக்களான இவையே மூ உலகையும் பரிசுத்தப்படுத்தும், சம்சார வியாதியை போக்கடிக்கும் ஔஷதமாகும். இவற்றை கல்லிலே பொறித்தாற் போலே என் நாவிலே எழுதிக் கொள்வேனாக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தகா. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमान माघमासे त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ भृगुवासर युक्तायां तनिष्ठा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் பூராட நட்சத்திரம். சேனை முதலியார், ஆயிஜனன்யாச்சாரியர் ஆகியோர் மாத நட்சத்திரம். ஆயிஸ்வாமி பற்றிய செய்திகளை காணலாம்.
தேவராஜர், தேவப்பெருமாள், ஆசூரி தேவராயர், திருத்தாழ்வரைதாசர், ஸ்ரீ சானுதாசர், மாத்ருகுரு, ஜனன்யாச்சாரியர், ஆயி, ஆய், தேவராஜ முனீந்திரர் என்று இப்படி பல திருநாமங்களைக் கொண்டு நம் தரிசனம் சிறக்க வாழ்ந்தருளிய ஆச்சாரியர்தாம் நம் ஆயி. இவர் கன்னட நாட்டில் காவேரி தீரத்தில் குருவங்க நாட்டின் யாதவகிரி கஷேத்திரத்தில் மேலக்கோட்டையில் சேனை முதலியார் அவதரித்த நன்னாளில் திருவவதரித்தார். இவர் திருவவதரித்தது ஐப்பசி பூராடம். இவர் இப்பூவுலகில் வாழ்ந்தது 105 வருடங்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் ஐவகை நிலைகள். இறைவனான ஈஸ்வரன் ஐந்து வகையான நிலைகளிலிருந்து அருள் புரிகின்றான். ஈஸ்வர சொரூபந்தான் பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்துவம், அர்ச்சாவதாரம் என்று ஐந்து பிராகாரத்தோடே கூடியிருக்கும். விபவ அவதார பிரிவுகள். விபவத்தின் பிரிவுகள் இரண்டு. முக்கியம், இந்த அவதாரத்தில் எம்பெருமான் தானே ஓர் அப்ராகிருதமான திருமேனியை மேற்கொள்கிறான். கௌணம், ஒரு பக்த ஜீவனை ஓர் குறிப்பிட்ட காலத்தில் தன் சக்தியினால் ஆவேசிக்கிறான். கௌணம் அல்லது ஆவேச அவதாரம் இரண்டு பிரிவுகளை உடையது. ஸ்வரூபாவேஷம், பகவானின் ஸ்வரூபத்தினுடையவும் சக்தியினுடையவும் ஆவேசங்களாக உள்ளன. பரசுராமரும் பலராமனும் இதற்கு உதாரணங்கள். சக்தியாவேஷம், பகவானின் சக்தி சில வேளை வெளிப்படுவது. உதாரணம் கார்த்தவீர்யார்ஜுனன். சக்தியாவேஷமான கார்த்தவீர்யார்ஜுனனை பரசுராமன் வென்றார். ஸ்வரூபாவேஷமான பரசுராமனை ஸ்ரீராமன் வென்றார். இதிலிருந்து சக்தி ஆவேசத்தை விட ஸ்வரூபாவேஷம் மேம்பட்டது. அதைவிட முக்கியாவதாரம் சிறந்தது எனலாம்.